பீம் நகரில் ஒரு பட்டா பூரா ஜோபடா பூரா உடஞ்சிருச்சு. இன்றைக்கி அந்த ஜோபடா உடஞ்சவங்களுக்கு பூரா இப்போ அந்த சாடு பனிவேலு இதெல்லாம் வாங்கி கொடுத்தது பூரா நம்ம AbdulBhaiSheikh, ஆம்தார் சாஹிப், நிக்கில் சௌத்ரி இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி தான் இவங்களுக்கெல்லாம் வீடு கிடச்சிது, வீடு கிடச்சிது. இப்போ இதெல்லாம் இவங்க இந்த நல்லதெல்லாம் செஞ்சாங்க. இப்போ இதுமாதிரி இங்கே நல்லது செய்கிறாரு, இங்கே நல்லது செய்கிறாரு. பின்னால் ஓடையில் பூரா நம்ம ஏரியாவுக்கு பாதிப்பாகுதுன்னு சொல்லிட்டு அந்த பூரா செவுரு கட்டி கொடுத்தாரு. சாஸ்திரி நகரில் பூரா ஏரியா சாஸ்திரி நகர் பூரா துபாய்க்குன்னு சொல்லிட்டு 2005 பூரா வெள்ளை பூந்து பூரா துபாய்ச்சிது, பூரா எல்லார் வீட்லேயும் தண்ணி. அதுவும் பாயிட்டு சொல்லி பாய் எல்லாம் இப்போ ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் எங்கள் பீமநகர் பசங்க நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தமிழ் பசங்க வந்து படிக்க வந்ததுங்க. அப்போ அங்காண்ட பாட்டா கிராஸ் பண்ணி வரும்போது வண்டி இது ப்ராப்ளமாக இருந்தது. அப்போ நான் ஒரு 4 வருஷமாக நான் யார்கிட்ட வேலை செய்யணும்னு அவர்கிட்ட சொன்னேன். யார்கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், யாரும் எதுவும் ஏற்பாடு எடுக்கலை. அப்போ நான் ஒரு வெங்கடேஷ் அவர் முக்காதம் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் பேசணும். அவரை இட்டுட்டு போய் எங்கள் நம்ம அப்துல் பாய்கிட்ட இட்டு போய் சேர்த்தாரு, என்னை பேச வச்சார். அப்புறம் பேசணும், பேசிக்கிச்சு அப்புறம் பண்ணி இந்த ஸ்கூல் பந்தாவத்தில் லோக்கல் போர்டு ஸ்கூல் அவர் ரெடி பண்ணி இது பண்ணணும். இத்தனை வருஷமாக இவங்கெல்லாம் வந்து பேசுகிறோம்ல, இத்தனை வருஷமாக பேசுகிறோம், நான் கோயில் கட்டி கொடுத்தேன், இது கட்டி கொடுத்தேன். ஏன் அந்த ஸ்கூலை கட்டி கொடுக்க வேண்டியது தானே? இங்கே அந்த ஸ்கூல் இங்கே கட்டி கொடுத்து இந்த பசங்களை அவனை அந்த கோயிலுக்கு கட்டி கொடுத்த காசுல அந்த ஸ்கூலை முன்ன கட்டி கொடுக்குறது தானே? 1 கோடிக்கு கோயிலை கட்டி கொடுத்தோன்னு சொல்கிறேனோ, ஏன் அதே 1 கோடியில் ஒரு 50 லட்ச ரூபா அந்த ஸ்கூலை கட்டி கொடுக்க, அந்த காசில் அந்த ஸ்கூலும் கட்டி கொடுக்க சொல்ல. பசங்க ஏன் அங்கே ரோடு கிராஸ் பண்ணி போகுது, எதுக்கு தண்டவாளம் தாண்டி வரணும் அங்கே என் பீம்நகர் பசங்க? இதெல்லாம் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். பசங்க இங்கே ஸ்கூல் நல்லா படிக்கும், அங்கேயும் இதுவும் பண்ணும். இப்போ அவரால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்கூல் இங்கே இப்போ இடிஞ்சு இடிஞ்சு அதை எப்போனாலும் உய்ய தான் போகுது. நீங்கள் எல்லாம் இது பண்ணுறீங்க அது பண்ணுறீங்க, அவரால் முடிஞ்சது எதோ பசங்களுக்காக இங்கே வந்து படிக்கிறது பிரச்சனை இல்லை. இப்போ நானே அந்த ஸ்கூலில் நானும் 4வது வரைக்கும் படிச்சிருக்கேன். என்னையும் அங்கே அனுப்பியிருக்கணும். வெளியில் வந்து நம்ம அந்த சாப்பாட்டு அம்மா வந்தால், ஏ தம்பி ஒரு கிளாஸ் வாங்கிட்டு வா, இந்த இப்போ ஒரு 5 ரூபாய்க்கு சைடிஸ் வாங்கிட்டு வா, சக்கனா குவார்ட்டர் கேட்டு அந்த ஸ்கூலுக்கு முன்னாடியே உட்காந்து குடிச்சிட்டு இருப்பானோ. அது இல்லாத அந்த ஸ்கூலுக்கு வந்து நம்ம ஸ்கூல் பசங்க அது 2 டாய்லெட் தான் இருக்குது. அந்த டாய்லெட்டை இன்னொருத்தன் பக்கத்து வீட்டுக்காரன் தான் அந்த ஸ்கூல் பாத்ரூம்லேயே வருது, ஸ்கூல் பாத்ரூம்ல அதிலே வருது. அப்போ அந்த ஸ்கூலில் அந்த பசங்க எப்படி அது இல்லை டாய்லெட் போகும், நல்லா எப்படி படிக்கும்?
ஸ்கூலில் வெளியே போனது நல்லதுதான் சொல்கிறேன்.
அப்போ அந்த ஸ்கூல்லேருந்து வந்தோன்னா அந்த பக்கத்தில் ஒரு அந்த ஓட பக்கம் போகும்போது அப்போ தண்ணியில் கிண்ணியில் அடிச்சுட்டு போச்சுன்னா என்ன செய்யறது?
சரி, நல்லது. உங்கள் ஆதரவு யாருக்கு இருக்கும்?
எங்கள் ஆதூர் இங்காண்ட AbdulBhaiSheikh.